ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா ஒன்லி ஆஃபர் கலெக்ஷன் தான். இது பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு லைட் உங்களுக்கு கிரேப் ஒயின் கலர், உங்களுக்கு கிரேப்ஸ் கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். செம்மையாக இருக்குது பாருங்கள். அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு அவ்வளோ யூனிக்கான கலெக்ஷனுங்க. இது ஒன்லி ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீனில் அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரீ சைஸு செம்மையாக இருக்கும். ஹைட்டு ஃபிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் வந்துடும். பாடி மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு forty eight fifty eight fifty inches உங்களுக்கு அக்யூரேட்டாக வந்துடும். சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீனில் செம்ம அட்ராக்ஷனான கலெக்ஷன். ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ரொம்பவே கலெக்ஷன் கம்மியாக இருக்குது. ஸோ டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு லைட் உங்களுக்கு சிக்கு கலரில் செம்மையாக இருக்குது பாருங்கள். கோல்டன் ஸ்டோன் ஒர்க் வச்சு டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாடலில் உங்களுக்கு சூப்பரான ஒரு பிளாக் கலர். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான coat model. Only six fifty மட்டும்தான். அறுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில். ஓகேங்களா? செம்ம கலெக்ஷன், ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி. டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க் கலர், வேற லெவல் இருக்கு பாருங்க. ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான், சான்ஸே இல்லை. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான lavender colour with coat model. Size பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்யூரேட்டாக ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச் உங்களுக்கு சைஸ் வந்துடும். ஃபிஃப்டி ஃபோர் உள்ளவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் உடம்பு body measurement forty six forty eight வரும். சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீன் அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட அதுவும் செம்மையாக இருக்குது பாருங்க. கலெக்ஷன் பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான கலெக்ஷனுங்க. Full full work, only seven fifty only with free ஷிப்பிங்கோட. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, செம்மையான ஒரு கிரே கலர்ல சில்வர் கலர் ஸ்டோன் ஒர்க்ல. இதுவும் சான்ஸே இல்லைங்க. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இது கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்க. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ரஸ் கரெக்டாக பார்த்து சொல்லிக்கோங்க. தமிழ்நாடு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங் ஓகேங்களா? ஸ்ரீலங்கா அதெல்லாம் சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஸோ உங்களுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி இதுக்கெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஸோ தமிழ்நாடு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீனு அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷன் சான்ஸே இல்லைங்க. வெறும் சிக்ஸ் செவன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட்டி டிசைனில் சூப்பராக இருக்குது பாருங்களேன். ட்ரிபிள் கோட் வந்திருக்கு, செம்மையாக இருக்குது பாருங்க. ஒரு அழகான ஒரு ஃப்ராக் டிசைனில் செம்மையாக இருக்குது பாருங்க. அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செவன் ஃபிஃப்டிக்கு எங்கேயுமே கிடைக்காது, வேற லெவல் ஆஃபர். அதுலேயே நல்ல ஒரு பிளாக் கலருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. இது மேலே மட்டும் உங்களுக்கு டிசைன் வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வரும். ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும். சூப்பரான ஒரு கிரே, டார்க் கிரேங்க, செம்ம டார்க் கிரே. அதில் உங்களுக்கு சூப்பரான ஒரு silver colour stone work, only seven fifty. செம்மையான ஒரு கலருங்க, அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே க்யூட்டாக இருக்குது இந்த கலெக்ஷன். அவ்வளோ கிராண்டாக கூட இருக்குது உங்களுக்கு. நல்ல ஒரு காஃபி ப்ரௌனில், டார்க் ப்ரௌனில் கோல்டன் கலர் ஸ்டோன் ஒர்க். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர், செம்மையாக இருக்குது பாருங்கள். Only seven fifty only. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீன், செம்மையாக இருக்குது பாருங்கள். செம்ம ரிச் ரிச் கலெக்ஷன். பிடிச்சிருந்தா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Only fifty four and fifty six ரெண்டே சைஸ் அவைலபிள், ரெண்டே சைஸ் அவைலபிள். பாடி மெஷர்மெண்ட்டு இந்த மாடல் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அக்யூரேட்டாக உங்களுக்கு ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி டூ வந்துடும். ஃபிஃப்டி அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ இன்ச்சஸ் அக்யூரேட்டாக வந்துடும். சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு சான்ஸே இல்லை பாருங்கள். ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் இந்த கலெக்ஷன். சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம அழகான கலர் பாருங்கள், லைட் கிரே, லைட் கிரேல உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான்.
சைஸ் எல்லாம் மென்ஷன் தான் போடுவோம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு பிஸ்தா க்ரீனில் எல்லாமே பிஸ்தா க்ரீன் தான் உங்களுக்கு. இது இந்த சூப்பரான ஒரு சிக்கு கலரில் செம்ம அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்க. ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு coat design fifty four fifty six ரெண்டே சைஸ் அவைலபிள். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்மையான சூப்பரான ஒரு ஹார்ட் பீட் டிசைனில் ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். இதுவும் பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு லாவெண்டர் கலர், சூப்பரான ஒரு lavender colour, only seven fifty மட்டும்.
பேக் பண்ணி வச்சேன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க. எனக்கு பின் நம்பர் மட்டும் போட்டீங்கன்னா எழுதிடுறேன்.
நெக்ஸ்ட் அதுலேயே உங்களுக்கு சூப்பரான ஒரு பிங்க் ஷேர்டில் ஆனியன் பிங்க்ல செம்மையாக இருக்குது. ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும். சூப்பரான ஒரு பிளாக் கலர். மோஸ்ட்லி நமக்கு பிளாக் எல்லாத்துலேயும் பிடிக்கும். ஸோ எல்லாத்துலேயும் உங்களுக்கு மாடல் பிளாக் கலர் கொண்டு வந்திருக்கு. அதுக்காகவே ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். சைஸ் இப்போ ஹைட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி சிக்ஸ் வந்துடும். பாடி மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி எயிட் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன். பிடிக்கிற பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் மாடல் உங்களுக்கு செம்மையான கலெக்ஷன். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன் ஃபிஃப்டி கொடுக்க போகிறாங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன், ஒன்லி செவன் ஃபிஃப்டி. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஃபுல்லுமே ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்லீவ், செமி பெல் ஸ்லீவில் சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள். டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீன், செம்ம கலெக்ஷன் பாருங்க, வேற லெவலில் இருக்குது. Only seven fifty only. Pleated டிசைனில் செம்மையாக இருக்குது பாருங்கள். ப்ளீட்டட் டிசைனில் ரெண்டு சைடும் உங்களுக்கு பார்டர் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு செம்மையான ஒரு grey colour combination with silver colour stone work. சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ ஆசம் ஆசம் டிசைன். செம்மையான கலெக்ஷன் பாருங்கள். பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள், செம்ம அழகான கலெக்ஷன். உங்களுக்கு பெல் ஸ்லீவில் வந்துடும் இந்த collection. Fifty four fifty six ரெண்டு சைஸ் அவைலபிள். சைஸ் பா நல்ல ஒரு பெரிய அம்பர்லா வந்து வந்திருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் ஒன்லி எயிட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன். பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு pink colour onion pink shirt செம்மையாக இருக்குது பாருங்கள். பெல் ஸ்லீவு உங்களுக்கு ஃபுல் அம்பர்லா, ஃபுல் அம்பர்லா செம்மையான கலெக்ஷன். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு பிஸ்தா க்ரீனில், அழகான ஒரு பிஸ்தா க்ரீனில் செம்ம கலெக்ஷன் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய அம்பர்லா, பெரிய umbrella collection. Only eight fifty மட்டும்தாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.